உங்களுக்கு புரியுதா? நான் முதல் சொன்னதுக்கு ரெண்டாவது சொன்னதுக்கு வித்தியாசம் புரியுதா? அப்படின்னா அங்க செயல்பட வேண்டிய ஒரு காரியம் இருக்குது. அது என்னன்னு நீங்க புரிந்து கொள்ளணும். அது தேவ ஆவியானவருக்குள்ள ஒவ்வொரு நாளும் நம்ம வேதத்துக்குள்ள நடத்தப்பட்டு ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக்கப்பட்டு செயல்கள் மாற்றப்பட்டு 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 வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அது பூரணத்தை நோக்கி போகும், பூரணம் அடையாது. ஏன் அப்படி இருக்குதுன்னா, நான் பழைய பாவ சரீரத்துல தான் புதிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புரிஞ்சாலே சொல்வீங்களா? எப்படி பழைய சரீரத்தில் தான் இருக்கிறோம். ஆனா எடுத்த உடனே ஒரே நாள்ல பரிசுத்தம் ஆயிட்டுன்னு சொல்ல முடியாது. அதனால தான் திரும்ப திரும்ப சபைக்கு வரணும், திரும்ப திரும்ப வேதத்தை கேட்கிறோம், மீண்டும் மீண்டும் பைபிள் வாசிக்கிறோம், உபவாசம் பண்ணுகிறோம், தேவனை தேடுகிறோம், அபிஷேகத்தில் நிரம்புகிறோம். நம்ம மறுபடியும் மறுபடியும் பரிசுத்தமாகிக் கொண்டே இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும். வேதம் சொல்கிறது, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும். அப்ப இவன் ஃபுல்ஃபில் ஆகல, இன்னும் பரிசுத்தம் ஆகல. இது நடைமுறை பரிசுத்தத்துல நம்முடைய வாழ்க்கையில முன்னேறி நடத்தி கொண்டு போகிற ஒரு பகுதி. இதை பற்றி சில காரியங்களை சொல்றேன். அதை சொல்லிட்டு முக்கியமான மூன்று காரியங்களை.